Kanchipuram மாவட்டம் வையாவூர் பகுதியில் அங்குள்ள கிராம மக்களுக்கு திடீரென வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த விவகாரத்தில் ஒரு மூதாட்டி பலியாகி இருப்பதாகவும் சற்று முன்னர் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் தெரிவிக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் தன்ராஜ். தன்ராஜ், வணக்கம். இந்த கிராம மக்களுக்கு இந்த திடீர் வயிற்றுப்போக்கு ஏற்பட என்ன காரணம்னு சொல்லியிருக்காங்களா? அதிகாரிகள் தரப்புல இருந்து ஏதேனும் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? மக்கள் என்ன சொல்றாங்க? விரிவான தகவல்கள் தன்ராஜ்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் வையாவூர் ஊராட்சி. இந்த ஊராட்சிக்குட்பட்ட காலனி பகுதி இருக்கிறது. அந்த பகுதியில வந்து 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில நேற்று முதல் அந்த குடியிருப்பு பகுதியை சேர்ந்த கிராம மக்களுக்கு வந்து தொடர்ந்து வயிற்றுப்போக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக 10க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த சிகிச்சை பெற்று வந்தவர்களில ஒரு மூதாட்டி ஒருவர், கிட்டத்தட்ட வந்து ஒரு 70 வயதுக்கு மேற்பட்ட மூதாட்டி ஒருவர், சரோஜா என்பவர் வந்து திடீரென உயிரிழந்திருக்கிறார். இதன் காரணமாக அந்த பகுதி மக்களிடையே வந்து பெரும் அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து அந்த பகுதியில வந்து வயிற்றுப்போக்கு, வாந்தி பேதி ஏற்பட்டிருக்கின்ற காரணத்துக்காக ஏதோ தொற்று நோய் ஏற்பட்டிருக்குமோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து உடனடியாக வந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதிக்கு சுகாதாரத்துறையினர் அனுப்பி வைக்கப்பட்டு முகாமிட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் வந்து தேவையான மருத்துவ உதவிகளை செய்து வருகிறார்கள். குறிப்பாக வந்து அந்த பகுதிக்கு ஊரக வளர்ச்சி திட்ட இயக்குநர் ஜெயக்குமார் என்பவர் வந்து அந்த பகுதிக்கு விரைந்து வந்து அந்த பகுதியில் இருக்கின்ற குடிநீர் தொட்டிகள் மற்றும் வந்து அந்த சுகாதார சீர்கேடுகளை உடனடியாக ஆய்வு செய்கிறார். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியிலே வந்து ஊரக வளர்ச்சித்துறையினரும் முகாமிட்டு தற்போது வந்து அந்த பகுதியை வந்து சுத்தப்படுத்தும் பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக வந்து குடிநீர் தொட்டியில் ஏதேனும் வந்து குடிநீர் பிரச்சனையால் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்குமா என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிற காரணத்திற்காக உடனடியாக வந்து குடிநீர் தொட்டிகள் முழுவதுமாக சுத்தம் செய்யப்படுகிறது. அந்த ஊர் முழுவதுமே இருக்கின்ற அனைத்து குடிநீர் தொட்டிகளுமே வந்து சுத்தம் செய்து குளோரின் கலக்கப்படுகிறது. மேலும் வந்து அந்த குடிநீர் யூஸ் பயன்படுத்தாமல் இருப்பதற்காக காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியிலிருந்து அந்த கிராம மக்களுக்கு வந்து குடிநீர் வந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வந்து அனுப்பி வைக்கப்பட்டு அந்த மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அந்த பகுதியிலிருந்து தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த பகுதிக்கு வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அதனைத் தொடர்ந்து தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவரும் அந்த பகுதிக்கு வந்து ஆய்வு செய்துள்ளார். குறிப்பாக வந்து இந்த பகுதி மக்களிடையே இருக்கின்ற சுகாதார பிரச்சனை ஏதேனும் இருக்குமா என்ற காரணத்திற்காக அவர்கள் வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். இது தற்போதைய நிகழ்வாக அந்த பகுதியினுடைய நிகழ்வாக இருக்கிறது. மேலும் கூடுதலாக அந்த பகுதியிலே குடிநீர் தொட்டியை முறையாக பராமரிக்காத ஊராட்சி செயலாளர் பாஸ்கர் என்பவர் வந்து பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் வந்து பம்ப் ஆபரேட்டர் ஒருவரும் வந்து அந்த பகுதியில வந்து பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது தற்போதைய நிகழ்வாக இருக்கிறது.
நன்றி தன்ராஜ் உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.